karuppasamy கனவில் வரக்கூடிய சில காரணங்கள். நினைத்த மாத்திரத்திலேயே கனவில் வரக்கூடியவர் நம் karuppasamy. கையில் அரிவாளும் குதிரை வாகனம் கொண்ட karuppasamy. இவரை ஜோதி வடிவிலும் கருத்த காற்று வடிவிலும் கண்டோர் பலர். சந்தனம் அவருக்கு பிடித்த பொருள். கோர்ட் வழக்குகள், எதிரிகள் தொந்தரவு போன்ற பிரச்சனைகளுக்கு அவருக்கு சலங்கை மணியுடன் கூடிய அரிவாள் சாத்தி வழிபட்டால் உடனே நிவர்த்தியாகும். karuppu வழியில் எவரேனும் குறுக்கிட்டால் அடித்துவிடும் என்ற நம்பிக்கைகள் உள்ளன. ஆனால் அவர் தமது பக்தர்களை துன்புறுத்தினால் மட்டுமே கண்டிப்பாக இருப்பார் என்பது உண்மையிலும் உண்மை. karuppu சாமி நமது குடும்பத்தில் முன்னால் வாழ்ந்த மூத்தவர். அனைத்தையும் அவரிடம் சம்மதம் பெற்று நிகழ்த்தியிட அனைத்தும் வெற்றியாகும். 3 மாதங்களுக்கு ஒரு முறையோ அல்லது 6 மாதங்களுக்கு ஒரு முறையோ நமது குடும்ப வழக்கப்படி செய்யும் பூஜையை அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் கூடி செய்தாலே போதுமானது. அவர் என்றென்றும் வழித்துணையாயிருப்பார். இதை உணர்ந்தோர் பலர். குலதெய்வத்தை மீறிய தெய்வம் இல்லை. குலதெய்வத்தை மறந்தோர் குலம் சிறந்ததாய் வரலாறும் இல்லை. இதனை என்றும் மனதில் நிறுத்துங்கள். பல மாற்றங்களை உணர்வீர்கள்.